செல்ல குழந்தையே, இன்று உன் தாயானவள் என்னை நீ கண்டால் என் பிள்ளை நீ அவசரப்பட்டு தள்ளிவிடாதே. ஒரு காரணத்தோடு உன்னை தேடி வந்திருக்கும் போது என்னை தள்ளிவிட்டு என் குழந்தை நீ மனவேதனைப்பட்டு விடாதே. ஏனென்றால் நாளைய விடியலில் உனக்கான உன்னை தேடி வந்து ஒருவர் மிக பெரிய உதவியை செய்ய போகின்றார். அவர் யார் என்று நான் உனக்கு சொல்லிவிட்டு செல்கின்றேன். ஏன் அவருடைய புகைப்படத்தையே நான் உனக்கு காண்பிக்கின்றேன். என் பிள்ளையே, அவர் யாரென்று தெரிந்தால் நிச்சயமாக இன்று இரவே மனமகிழ்ச்சி அடைந்து விடுவாய். உனக்கான உதவிகளை தேடி அத்தனை காலமும் என் பிள்ளை ஓரிடத்திலிருந்து வேண்டி நின்று கொண்டிருந்தாயே தவிர இவரிடத்திலிருந்து கிடைக்கும் என்று எதிர்பார்க்க மாட்டாய். அதனால்தான் அவருடைய உனக்கான உதவியை நான் கொண்டு ஓடோடி வந்திருக்கின்றேன். என் குழந்தை ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையில் இன்று நமக்கான விடை கிடைக்குமா, நாளை நமக்கான விடிவு காலம் பிறக்குமா என்று எதிர்நோக்கி நின்று கொண்டிருக்கின்ற என் குழந்தைக்கு உன்னுடைய விடிவு காலத்தை இவர்கள்தான் தரப்போகின்றார்கள் என்னும் போது அதை நீ உடனடியாக புரிந்து மிக பெரிய அவசியம் ஒன்றுமில்லை. என் குழந்தை நினைக்கலாம், அம்மா அது என்ன உதவி, நாளைய விடியலில் எனக்கு இவர்கள் உதவி செய்ய போகிறார்கள் என்று சொல்கின்றாய். இவர்கள் செய்ய மாட்டார்களா, நாளை மறுநாள் செய்ய மாட்டார்களா, நாளை மட்டும் இவரிடத்திலிருந்து உதவி கிடைக்குமா என்று நீ நினைப்பாயானால் அதற்கும் இருக்கின்ற காரணத்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, நாளைய விடியலானது அமாவாசையினுடைய விடியல். அதாவது இன்று இரவே அமாவாசை திதி ஆரம்பமாகிறது. நாளைய விடியலில் அமாவாசை உன்னுடைய இல்லத்தில் யார் வரப்போகிறார், உன் இல்லத்திற்கு வரப்போகிற இவரால் உனக்கு என்ன நன்மைகள் நடக்கப் போகின்றது என்பதையும் நீ கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளை, குறிப்பாக நாளை ஒவ்வொரு விடியலிலும் உனக்கு தரப்போகின்ற ஒரு வெற்றி செய்தியைப் போல அல்லது ஒவ்வொரு விடியலிலும் நீ சந்திக்கின்ற சோதனைகளைப் போல அல்லாமல் சற்று விதிசரமான விடியலாக இருக்கப் போகின்றது. நீ நினைத்ததையெல்லாம் உனக்கு சாதித்து விட்ட ஒரு திருப்தியோடு தான் நாளைய விடியலை என் குழந்தை நீ எதிர்நோக்கப் போகின்றாய். நடப்பது எல்லாமே உன்னுடைய நன்மைக்குத்தான் என்று எண்ணி நீ பெருமகிழ்ச்சி அடையப் போகின்றாய். இனி நடப்பது எல்லாம் நம்முடைய மனதில் இருக்கின்ற அடையக்கூடிய ஏற்படக்கூடிய தேவையற்ற குழப்பங்களால் நடந்தது என்பதையும் புரிந்து கொள்ளப் போகின்றாய். நீ இந்த வாழ்க்கை உனக்கு தரவிக்கின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களையும் முழுமையாக அனுபவிக்கப் போகின்ற விடியலாக உனக்கு இருக்கப் போகின்றது. என் தங்க பிள்ளையே, நீ எல்லா கஷ்டங்களையும் பார்த்தாச்சு, எல்லா வேதனைகளையும் அனுபவிச்சாச்சு. இதெல்லாம் இதற்கு மேலும் என்ன இருக்கிறது என்று இந்த நேரத்தில் இனிமேலாவது உன் வாழ்க்கையில் இதுவெல்லாம் இருக்கிறது என்று உனக்கு உணர்த்திருக்க போகின்ற நாள். நாம் ஆசைப்பட்டது எதுவே நம் கையில் கிடைக்கப் போவதில்லையே என்று எண்ணுகின்ற என் பிள்ளை இனிமேலாவது உன் வாழ்க்கையில் எல்லாம் கிடைக்கும் என்கின்ற மன நிறைவை கொடுக்க போகின்ற நாள். என் பிள்ளை, நாளை அமாவாசை விடியலில் உன்னுடைய இல்லத்தின் வாசலில் என் பிள்ளை நிச்சயமாக கோலம் இருக்க வேண்டாம். என் பிள்ளையே, உன்னுடைய முன்னோர்கள், அதாவது உன்னுடைய குடும்பத்திலிருந்து இறந்து போன முன்னோர்கள் மட்டுமல்லாமல் சமீபத்தில் இறந்தவர்கள் கூட இந்த அமாவாசை திதிகளில் தான் உன் இல்லத்திற்குள் வருவார்கள். அதற்கான நேரம் இதுதான். அதனால் தான் அம்மா எப்போதும் உன்னிடத்தில் சொல்வது, மற்ற நேரங்களில் அவர்களை நினைக்காமல் இது போன்ற அமாவாசை திதிகளில் அவர்களை நினைத்து அவர்களுக்கு வேண்டியதை நிச்சயமாக உன் இல்லத்தில் வைத்து படையலிட்டு அவர்களை வணங்கினால் அவர்கள் நிச்சயமாக உன் இல்லத்தில் வந்து தங்கியிருப்பார்கள். உனக்கு வேண்டிய அத்தனை உதவிகளையும் செய்து கொடுப்பார்கள். உனக்கு எது பிரச்சனைகள் இருக்கும் பட்சத்தில் அதை தீர்த்தும் கொடுப்பார்கள். உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று அவர்கள் நினைக்கின்றார்களோ, உன் வாழ்க்கையில் உன்னை ஆட்டி படைக்கின்ற பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதற்கோ தீர்வினை உனக்கு சரி செய்து கொடுக்கத்தான் செய்வார்கள். அம்மா சொல்வது உனக்கு புரியும் என்று நான் நினைக்கின்றேன். என் பிள்ளையே, நாளை எக்காரணம் கொண்டும் இவர்களை நீ விட்டு விடாதே. என் பிள்ளை எதற்காக கோலமிடக்கூடாது என்று உன் தாயானவள் நான் சொல்கின்றேன். நாளைய விடியலில் உன் இல்லத்தின் வாசலில் கோலம் இருக்கும் என்றால் உன் வருகின்ற ஆத்மாக்கள் என்ன நினைப்பார்கள் தெரியுமா? இவர்கள் நம்மை இன்று நினைக்கவில்லை, தெய்வத்தை தான் இவர்கள் நினைக்கிறார்கள் என்று. நம்மை நினைத்தால்தான் இவர்கள் வாசலில் இன்று கோலமிட்டு இருக்க மாட்டார்களே. இவர்கள் இன்றும் தெய்வத்தை தான் உள்ளே வரவழைக்க நினைக்கின்றார்கள். நம்மை வரவழைக்க இவர்கள் எண்ணவில்லை என்று நினைத்து அவர்கள் மனதளவில் வேதனை அடைந்து அங்கிருந்து சென்று விடுகிறார்கள். அதனால் என் குழந்தை, நீ உன் வாழ்க்கையில் நடக்கின்ற சில விஷயங்களுக்கெல்லாம் எப்போதுமே நீ உன் வாழ்க்கையில் உனக்கான கஷ்டங்களுக்கும் மற்றவரிடம் உதவி தேடுவதை விட உன் இல்லத்திலிருந்து இறந்து போனவர்கள் உன்னை எப்போதுமே நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். உனக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று எண்ணக்கூடியவர்கள் ஏற்கனவே விட்டு போன சில விஷயங்களை மீண்டும் வீட்டில் தொடர வேண்டும் என்று நினைப்பார்கள். இவரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள நீ தயாராக இருக்க வேண்டும். உனக்கு நிச்சயமாக உதவிகளை செய்வதற்கு இவர்கள் காத்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த இன்ப துன்பங்கள் எல்லாம் ஏதோ ஒரு விஷயம் மறைந்து கிடக்கின்றது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி நடப்பது எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்கும் என்பதை உன்னால் சர்வ நிச்சயமாக உணர்ந்து கொள்ள முடியும். என் தங்க பிள்ளையே, இந்த நாள் உன் வாழ்க்கையில் உனக்கு தருகின்ற ஒவ்வொரு விடியலிலும் உனக்கானதென்று இல்லை என்று வேதனைப்படுகின்றாய். அம்மா, நீ சொல்வது போலதான் நானும் ஒவ்வொரு விடியலையும் எனக்கானதாக நினைக்கின்றேன், எனக்கானதாக உணர்கின்றேன். ஆனாலும் நினைத்தது போல எதுவும் வாழ்க்கையில் நடக்கவில்லை என்றவுடன் அந்த நாள் வெறுத்து விடுகின்றது என்று என் குழந்தை நீ சொல்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, வெறுப்பது என்பது என்ன தெரியுமா? இதற்கு மீண்டும் அதை நினைக்க கூடாது. இந்த விஷயம் நடக்கும், இந்த விஷயம் உன் வாழ்க்கையில் அரங்கேறும் என்ற எண்ணம் உனக்குள் வந்துவிட்ட பிறகு என்ன நடந்தாலும் அதை நாம் பார்த்து கொள்ள வேண்டும், என்ன நடந்தாலும் அதை நாம் சரி செய்து விட வேண்டும் என்கின்ற எண்ணத்தில்தான் நீ உன் வாழ்க்கையை வாழ வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்க நினைப்பதை எல்லாம் சர்வ நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற மனநிலையோடு வாழ வேண்டும். என் தங்க பிள்ளையே, நாளைய விடியலில் உன் மனதிற்குள் எல்லா கஷ்டங்கள் வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும், என்ன வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும், எல்லாவற்றையும் நீ மறந்து நமக்கு நம் முன்னோர்கள் நம் இல்லத்திற்கு வருகின்ற நேரம் நான் இன்று நம் இல்லத்தை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும், அவர்களை மனதார வணங்க வேண்டும். என் பிள்ளை எதுவுமே செய்ய முடியவில்லை என்றாலும் கூட அவர்களுக்கு ஒரு சொம்பு நீரையாவது வைத்து நீ வழிபட வேண்டும். என் பிள்ளையே, எல்லாம் அவர்களின் அன்பையும் அருளையும் உனக்கு பெற்று கொடுக்கும். இங்கே சிலர் தன்னை விட்டு சென்றவர்களை நினைத்து என்னாலும் கதறி அழுது கொண்டிருக்கின்றார்கள். ஒரு சிலர் அவர்களை மறந்து விடுகின்றார்கள். என் பிள்ளையே, ஏதேனும் இருந்தாலும் அந்த ஆத்மாக்கள் உனக்கானவற்றை செய்து கொடுக்கக்கூடிய அத்தனை சக்திகளும் இருக்கின்றது என்பதை புரிந்து கொண்டு அவர்களின் ஆசீர்வாதங்கள் உனக்கு கிடைத்தால் உன் வாழ்க்கையில் நடக்காமல் போன பல விஷயங்கள் மீண்டும் நமக்கு நடக்கும் என்பதை புரிந்து கொண்டால் போதும். எல்லாவற்றையும் எதிர்கொண்டு வாழ வேண்டும் என்கின்ற நினைக்கின்ற வாழ்க்கையில் எல்லாவற்றிற்கும் தனக்கு உதவிகள் கிடைக்க வேண்டும் என்கின்ற நம்புகின்ற பிள்ளைகள் இனி இவர்களின் உதவியை மட்டும் பெறாமல் இருந்துவிடக்கூடாது. இவர்களின் ஆசிகளை நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். அவர்களின் அன்பும் அருளும் முழுமையான ஆசீர்வாதமும் உனக்கு கிடைத்து விட்டால் நீ எடுத்த காரியம் உனக்கு வெற்றி பெற்றதாக உன் உணர்வு சொல்ல தோன்றிவிடும். என் பிள்ளையே, எல்லோரும் வாழ்க்கையில் நாம் நினைத்தது போல வாய்ப்புகள் கிடையாது. ஆனால் உனக்கு ஒவ்வொரு வாய்ப்புகளும் கிடைக்கிறது என்றால் அதை நீ சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். என்னாலும் தயாராக இருந்துவிட்டால் போதும். எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக காண்பித்து கொடுக்கும் என்பதை மறந்து விடாதே. நாளைய விடியலில் இவர்கள் மூலமாக கிடைக்கின்ற மிக பெரிய உதவியை என் பிள்ளை நீ பெற்றுக்கொண்டு இந்த வாழ்க்கையை நீ நல்லபடியாக எதிர்நோக்கி வாழத் தொடங்கு. இந்த வராகி அம்மாவினுடைய அன்பும் உனக்கு கிடைத்திருக்கும் என்பதை மட்டும் மறந்து விடாதே. என் பிள்ளையே, நான் அமாவாசையில் தெய்வங்களை வணங்குகிறேன். அதிகாலையில் உன்னுடைய முன்னோர்களுக்கும் மாலை நேரத்தில் கோலமிட்டு தெய்வத்திற்கும் பூஜைகளை செய்யலாம். என் குழந்தை சரியாக பின்பற்றி வாழ்க்கையில் வெற்றி உறுதி என்பதை மறந்து விடாதே. என் பிள்ளைக்கு என்றென்றும் என் குழந்தைக்கு இந்த வராகியானவள் உனக்கு துணையாக இருப்பேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் பிள்ளைக்கு கிடைத்து கொண்டே இருக்கும்.